எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம துளசி பூஜை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நான் நம்ம ஆத்துல பண்ணுற துளசி பூஜையை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த துளசி மாடை வந்து பால்கனியில் இருக்கும். அங்கே ரொம்ப கிளேர் அடிக்கிறது, வெயில் ஜாஸ்தியாக இருக்குங்கிறதுனால ஹாலில் கொண்டு வந்து வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இங்கே வச்சுட்டுருக்கேன். அதுக்கு முதல்ல என்னென்ன ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். துளசி மாடத்துக்கு கீழே கோலம் போடுறதுக்கு ஒரு பலகை, ரெண்டு பக்கமும் விளக்கேற்றி வைக்கிறதுக்கு ரெண்டு விளக்கு. இந்த மாதிரி விளக்காக இருந்தால் ரொம்ப நேரம் நின்று எரியும். இந்த விளக்கு பார்த்துட்டிங்கன்னா எண்ணெய் ஒரே ஒரு ஸ்பூன் தான் எண்ணெய் பிடிக்கும். ஆனால் கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் எரியும் இந்த விளக்கு. அந்த காலத்து விளக்கு இது. ரொம்ப சூப்பராக எரியும். அது எவ்வளோ காற்றடிச்சாலும் நன்னா எரியும். அதனால் இந்த ரெண்டு விளக்கை நான் துளசிக்காக வச்சுருக்கேன். அடுத்ததாக நைவேத்தியத்துக்கு அவல் பாயசம் வச்சுருக்கேன். அப்புறம் ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறதுக்கு சின்னதாக ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டு, ஊதுபத்தி. அப்புறம் பார்த்தீங்கன்னா துளசிக்கு வைக்கிறதுக்கு மஞ்சள், குங்குமம், கோல மாவு, கொஞ்சம் கோலம் போடுறதுக்கு கோல மாவு, மணி, தீப்பெட்டி, புஷ்பம், நைவேத்தியம் பண்ணுறதுக்கு பஞ்சபாத்திரம் ஊற்றுறீங்களா ஜலம், துளசிக்கு ஊற்றுறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி, பித்தளை சொம்பில் தண்ணி, அப்புறம் கற்பூரம், அதுக்கப்புறம் தூபம் காமிக்கிறதுக்கு, தீபம் காமிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் உள்ள புக்ஸு. இது எல்லாத்தையும் எடுத்து செட்டாக வச்சுடணும். வச்சதுக்கப்புறம் துளசி பூஜை பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம துளசிங்கிறது எப்போவுமே சுவாமி ரூமில் இருக்காது, பால்கனிலேயோ இல்லை கொல்லை பக்கமோ தான் இருக்கும். அப்போது நம்ம இது எல்லாத்தையும் செட்டாக எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் துளசி பூஜையை பண்ணிவிட்டு வந்துடலாம். இந்த துளசி பூஜையை எப்படி ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பலகையில் துளசி கோலத்தை போடணும். துளசிக்கிட்ட போட வேண்டிய விஷ்ணு சகஸ்ரநாம கோலம் அப்படின்னு இருக்குது. 7 நாளும் போட வேண்டிய கிழமை கோலங்களில் விஷ்ணு சகஸ்ரநாம கோலம் அப்படின்னு இருக்குது. அந்த கோலத்தை துளசிக்கிட்ட போட்டால் ரொம்ப நல்லது. அந்த கொடுத்துருக்கிற நாமாவளியை சொல்லிகிட்டே 54 முறையோ 108 முறையோ 27 முறையோ சொல்லிகிட்டே அந்த கோலத்தை போட்டால், அன்னன்னைக்கு அந்தந்த கோலத்தை போட்டால் ரொம்ப விசேஷம். இன்றைக்கி சொல்ல வேண்டிய நாமாவளி வந்து ஓம் அனலாய நமக, அதை நடுவில் எழுதிடணும். இதுதான் இன்றைக்கி போட வேண்டிய துளசி கோலம். ஓம் அனலாய நமக அப்படின்னு எழுதிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். பொதுவாகவே அந்த சுவாமிக்கு, சுவாமி படங்களுக்கு, விக்கிரகங்களுக்கெல்லாம் நம்ம வந்து சந்தன குங்குமம் வைப்போம். ஆனால் வந்து துளசிக்கு, நிலவாசல் படிக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சா ரொம்ப விசேஷம். அது வந்து நெகட்டிவிட்டியை எடுத்துரும், நல்ல ஒரு வைப்ரேஷன் அப்படிங்கிறத கொடுக்கும். சந்தன குங்குமத்தை விட மஞ்சள் குங்குமம் வச்சா நமக்கு ரொம்ப நல்லது.
இந்த கோலத்தை இப்போது நம்ம போட்டு முடிச்சாச்சு. அடுத்ததாக கோலத்துக்கு பக்கத்தில் 2 விளக்கு ஏற்றிக்கலாம். உங்களால் முடிஞ்சால் நெய் விளக்கு ஏற்றிக்கலாம், இல்லை நல்லெண்ணெய் தீபமே போதுமானது. 2 விளக்காக ஏற்றினா நல்ல ஒரு சுபிக்ஷமாக இருக்கும். எப்போவுமே ஜோடி விளக்கு ஏற்றினா ரொம்ப நல்லது. அதுவும் துளசி கிட்ட ஏற்றினா ரொம்ப விசேஷம். அந்த விளக்கை ஏற்றிட்டு விளக்கு ஊதுபத்தி எல்லாம் ஏற்றி வச்சாச்சு. இப்போ பூஜை பண்ணுறதுக்கு நம்ம தயாராகிட்டோம். விளக்கு ஊதுபத்தி ஏற்றி கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பூஜை பண்ணுறதுக்கு நம்ம தயாராகலாம். அதுக்கு முன்னாடி துளசிக்கு தண்ணி ஊற்றணும். பொறுமையாக நிதானமாக வேறு எந்த விதமான சிந்தனைகளும் இல்லாமல் அழகாக தண்ணி ஊற்றணும். அந்த தண்ணி ஊற்றுறதே ஒரு பெரிய பூஜை பண்ணுற மாதிரி தான் துளசிக்கு. துளசிக்கு ஜலம் ஊற்றுறதே ரொம்ப பெரிய புண்ணியம். மிகப்பெரிய புண்ணியம் கொடுப்பினை இருந்தால் தான் இந்த ஒரு பிராப்தம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணி இருக்கிற அந்த தண்ணியை வந்து நமக்கு புரோக்ஷணம் பண்ணிக்கணும், கண்ணில் ஊற்றிக்கணும். அப்புறம் அந்த வேர் மண் இருக்கு இல்லையா, அதை சும்மா தொட்டு நம்ம நெத்தியில் இட்டுக்கணும். அது மிகப்பெரிய மாங்கல்ய பலத்தை நமக்கு கொடுக்கும். அவ்வளோ விசேஷம். பெரிய பெரிய பூஜைகள்லாம் பண்ணுறதை விட இந்த மாதிரி துளசிக்கு ஜலம் விட்டுட்டு அந்த வேர் மண்ணை எடுத்து நெத்தியில் இட்டுக்கணும், வகுட்டுலேயும் இட்டுக்கணும். அது ரொம்ப நல்லது. இந்த துளசி பூஜை வந்து யார் வேணாலும் பண்ணலாம். சின்ன குழந்தையிலேருந்து, அதாவது ஒரு விவரம் தெரிஞ்சு ஸ்லோகம் சொல்கிற வயசில் இருக்கிற குழந்தைகள்லேருந்து வயசானவ வரைக்கும் அத்தனை பேரும் பண்ணலாம். இவ தான் பண்ணலாம், இவ தான் பண்ணக்கூடாதுங்கிற கணக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. யார் வேணாலும் இந்த பூஜையை பண்ணலாம். அடுத்ததாக துளசி மாடத்துக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கணும். பிருந்தாவன பூஜை அப்படின்னு பேர் அதுக்கு. துளசி மாடத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். துளசிங்கிறது நம்ம வீட்டில் நம்ம ஒரு விக்கிரகம் வச்சுருந்தோம்னா எப்படி நம்ம அதுக்கு பூஜை பண்ணுவோமோ அதே மாதிரி தான். அபிஷேகம் பண்ணி சந்தன குங்குமம் வச்சு அதுக்கு அஷ்டோத்திரம் படித்து நைவேத்தியம் பண்ணி தூபதீபம் காட்டி எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி அபிஷேகம் பண்ணிட்டோம். அடுத்தது மஞ்சள் குங்குமம் வச்சுட்டோம். இப்போ அதுக்கு உரிய ஸ்லோகங்களை நம்ம சொல்லணும். அதுக்கு என்னென்ன ஸ்லோகம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசியோட போற்றி சொல்லலாம், துளசிக்கு நமக்கு தெரிஞ்சதை சொல்லலாம், என்ன ஸ்லோகம் ஒரு வரி ரெண்டு வரி மந்திரங்கள் நிறைய இருக்குது அதை சொல்லலாம். அதுக்கப்புறமா அஷ்டோத்திரம் படித்தா ரொம்ப நல்லது. எல்லா நாளும் படிக்க முடியலனாலும் வெள்ளிக்கிழமைகளில் துளசி அஷ்டோத்திரம் படித்தா ரொம்ப விசேஷம். துளசியோடதை மட்டும் படிக்காமல் கிருஷ்ணரோட அஷ்டோத்திரமும் சேர்ந்து படித்தா அவ்வளோ விசேஷம். கிருஷ்ணரையும் துளசியும் சேர்ந்து பூஜை பண்ணினா ரொம்ப நல்லது. அவ்வளோ சுபிக்ஷம் நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும். கிருஷ்ண அஷ்டோத்திரம், துளசி அஷ்டோத்திரம்லாம் இருக்கும். இந்த மாதிரி அஷ்டோத்திர கதம்பம் அப்படிங்கிற புக்கில் எல்லா அஷ்டோத்திரங்களும் நமக்கு இருக்குது.
இந்த மாதிரி கிருஷ்ணர் அஷ்டோத்திரம், ஸ்ரீகிருஷ்ணாய நம, கமலாநாதாய நம, வாசுதேவாய நம, சனாதனாய நம, வாசுதேவாத்மஜாய நம, இந்த மாதிரி 108 பெயர்களை சொல்லி பூ போடணும். முதல்ல நம்ம பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிக்கணும். ஓம் வக்ரதுண்டாய ஹோம் பட் சுவாஹா அல்லது ஓம் கம் கணபதியே நம, ஓம் விக்னேஸ்வராய நம, ஓம் விக்னேஸ்வராய நம, ஓம் விக்னேஸ்வராய நம, அந்த மாதிரி 3 தடவை சொல்லிவிட்டு பிள்ளையாரை நினச்சிட்டு ஒரே ஒரு பூவை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கிருஷ்ணரோட அஷ்டோத்திரத்தை சொல்லணும். 108 முறை 108 பெயர்கள் கிருஷ்ணரோட பெயர்களை சொல்லிட்டு பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் துளசியோட அஷ்டோத்திரம். துளசியை நம, பாவன்யே நம, பூஜ்யாய நம, பிருந்தாவன நிவாசின்யே நம, ஞானதாத்திரியே நம, ஞானமயே நம அப்படின்னு 108 பெயர்கள் நாமாவளிகள் இருக்கும். அதை சொல்லி துளசிக்கு அர்ச்சனை மாதிரி பண்ணணும். பண்ணி இந்த பூ, இந்த கோலம் இருக்கு இல்லையா, அந்த கோலத்துக்கும் நம்ம வந்து பூக்கள் வைக்கணும். இப்போ இதுக்கு சொல்ல வேண்டிய சில சின்ன சின்ன 2 வரி மந்திரங்கள் இருக்குது. இந்த மாதிரி அஷ்டோத்திரம் சொல்லியும் நீங்கள் பூஜை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு ரெண்டு வரி மந்திரமாக இருக்குது, அதை சொல்லியும் பூஜை பண்ணலாம். அந்த ஸ்லோகங்கள் என்ன அப்படின்னா, பாபானி யானி ரவி சுனு படஸ்துதானி கோ பிரம்ம பால பித்ரு மாத்ரு வதானி காணி நஸ்யந்தி தானி துளசி வனதர்சனேன கோடி கோடி தான சதுருசம் பலமாசு சியாத். இந்த ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றினோம் இல்லையா, அப்போ தண்ணியை ஊற்றிண்டே இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். பாபானி யானி ரவி படஸ்துதானே கோ பிரம்ம பால பித்ரு மாத்ரு வதானி காணி நஸ்யந்தி துளசி வனதர்சனேன கோடி கோடி தான சதுருசம் பலமாசிய சியாத் யாதிருஷ்டா அப்படின்னு சொல்லிடணும். அடுத்த ஸ்லோகம், யாதிருஷ்டா நிகிலா சங்சமணி சுபுருஷ்டா வபுபாவனி ரோகாணாம் அபிவந்திதா நிரசனி சிக்லாந்தகத்ராசினி பிரத்யாசத்தி விதாயினி பகவதः க்ருஷ்ணஸ்ய சம்பிரோபிதா நயஸ்ஸ தச்சரேன விமுக்தி பலதா தஸ்யை துளசியே நமஹ. இந்த ஸ்லோகத்தை சொல்லிண்டே அந்த ஜலம் விட்டு புரோக்ஷணம் பண்ண பார்த்தீங்களா, அந்த துளசிக்கு ஜலத்தை விட்டுட்டு அதை கண்ணில் ஊற்றிண்டு தலையில் புரோக்ஷணம் பண்ணிட்டு நெத்தியில் வேர்மண்ணை இட்டுக்கும் போது இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே தலையில் புரோக்ஷணம் பண்ணிக்கணும். லலாடே யஸ்ய திருசியத துளசி மூலமிருத்திகா யமசம் நேக்ஷிஜம் சக்த கிமுதூதா பயங்கரா. இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டு நெற்றியில் துளசியின் வேர்மண்ணை இட்டுக்கொள்ள வேண்டும். இந்த ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே இந்த துளசியோட வேர்மண்ணை நம்ம நெத்திக்கு இட்டுக்கும் போது அவ்வளோ ஒரு சுபிக்ஷத்தை நமக்கு கொடுக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம் இது. மற்ற பூஜை எதுவுமே பண்ணலைன்னா கூட இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லிட்டு துளசியை நீங்கள் தொட்டு வணங்கினீங்கன்னா கூட ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததா துளசி ஸ்ரீ சகி சுபை பாபஹாரிணி புண்ணியதே நமஸ்தே நாரதனுதே நாராயண மனஹப்ரியே. இந்த ஸ்லோகத்தை சொல்லிண்டே நமஸ்காரம் பண்ணணும். துளசி கானனம் எத்திர எத்திர பத்மவனானிச வசந்தி வைஷ்ணவா எத்திர தத்திர சந்நிஹிதோ ஹரி புஷ்கராத்யா தீர்த்தானி கங்காத்யா சரிதசதா வாசுதேவாதயோ தேவா வசந்தி துளசி வனே. இந்த 4 வரி ஸ்லோகத்தை சொல்லிண்டே 3 முறை பிரதட்சணம் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த ஸ்லோகத்தை சொல்லி நமஸ்காரம் பண்ணணும். இந்த ஸ்லோகத்தெல்லாம் தனித்தனியாக நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இது ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்லோகம். இது வந்து ஜெயமங்கள சோஸ்திரங்கிற புக்கில் இருக்குது, எல்லா புக்ஸ்லையும் இருக்கும். பட் இது ரொம்ப ரேரான சோஸ்திரம், இது ரொம்ப விசேஷமானதும் கூட. அதாவது துளசிக்கிட்ட போகும்போது ஒரு ஸ்லோகம், தண்ணி ஊற்றும் போது ஒரு ஸ்லோகம், வேர் மண்ணை நெத்தி கேட்டுக்கும் போது ஒரு ஸ்லோகம், பிரதட்சணம் பண்ணும்போது ஒரு ஸ்தோத்திரம், அடுத்ததாக நமஸ்காரம் பண்ணும்போது ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தெல்லாம் சொல்லி பூ போட்டு கிருஷ்ணருக்கும் லக்ஷ்மிக்கும் கிருஷ்ணருக்கும் துளசிக்கும் அஷ்டோத்திரம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஊதுபத்தி காமிச்சு தீபம் காமிச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு கற்பூர ஆரத்தி அப்படிங்கிறத காமிக்கணும். ஊதுபத்தியை காமிச்சு அடுத்ததாக துளசிக்கு தீபம் காமிக்கணும். அடுத்ததாக துளசிக்கு நைவேத்தியம் பண்ணுறோம். ஓம் பூர்புவச்ச தத்சவிதுன பர்கோ தேவச தீமே தியோ ந பிரச்சோதயாத் பிராணாய சுவ அபனாய சுவ உதனாய சுவ சமனாய சுவ பிரம்மணாய சுவ தத்சத் பிரம்மார்ப்பணமஸ்து. வடக்கு நோக்கி அந்த ஜலத்தை விட்டுறணும். அவல் பாயசம் இன்னைக்கு நைவேத்தியம் துளசிக்கு. கற்பூர ஆரத்தி காமிக்கணும். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. மாதர் நமாமி கமலே கமலாய தாட்சி ஸ்ரீ விஷ்ணு கமலவாசினி விஸ்வமாதே சரோஜதே கமல கோமல கற்பகுரு லக்ஷ்மி பிரச சதாம் நபதாம் சரண்யே. ஸ்ரீமத் துளசி அம்மா திருவே கல்யாணி அம்மா, வெள்ளிக்கிழமை தன்னில் விளங்குகின்ற மாதாவே, செவ்வாய்க்கிழமை தன்னில் செழிக்க வந்த செந்துருவே, தாயாரே உந்தன் தாளினை நான் பணிந்தேன். பச்சை பசுமையில துளசி நமசே, பரிமளிக்கும் மூல குழந்தை நமசே, அற்பை பிறப்பை தவிர்ப்பாய் நமசே, அஷ்ட ஐஸ்வர்யம் அளிப்பாய் நமசே, ஹரியுடைய தேவி அழகி நமசே, அமைந்தார்க்கு இன்பம் அளிப்பாய் நமசே, வனமாலை என்னும் மருவே நமஸ்தே, வைகுண்ட வாசியுடன் மகிழ்வாய் நமஸ்தே. அன்புடனே நல்ல அருந்துளசி கொண்டு வந்து மண்ணில் மேல் நற்று மகிழ்ந்து நல்ல நீரூற்றி முற்றத்தில் தான் வளர்த்து முத்துப்போல் கோலமிட்டு செங்காவை சுற்றியிட்டு திருவிளக்கு ஏற்றி வைத்து பழங்களும் தேங்காயும் தாம்பூலம் தட்டில் வைத்து புஷ்பங்கள் சொரித்து பூஜித்த பேர்களுக்கு என்ன பலன் ஹிருஷிகேஷர் தான் கேட்க மங்களமாய் துளசி மகிழ்ந்து தானே உரைப்பாய். மங்களமாய் என்னை வந்து மகிழ்ந்து உபாசித்தவர்கள் தீவினை போக்கி சிறந்த பலன் நான் அளிப்பேன். அருப்பினை நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யம் நான் கொடுப்பேன். தரித்திரத்தை நீக்கி செல்வத்தை நான் கொடுப்பேன். புத்திரன் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் அளிப்பேன். கன்னியர்கள் பூஜை செய்தால் நல்ல கணவரை கூட்டு வைப்பேன். கிரகஸ்தர்கள் பூஜை செய்தால் கீர்த்தியுடன் வாழ வைப்பேன். பக்தர்கள் பூஜை செய்தால் மோட்சபதம் நான் கொடுப்பேன். கோடிக்காராம் பசுவை கன்றினை கொண்டு வந்து கொம்புக்கு பொண்ணு அமைத்து குழம்புக்கு வெள்ளி கட்டி கங்கை கிரகணிலே கிரகண புண்ணிய காலத்தில் வாளுருவி மகாதானம் செய்த பலன் நான் அளிப்பேன். சத்தியம் என்று நாயகியும் சொல்லலுமே அப்படியே ஆகுவென்று திருமால் அறிக்கையிட்டார். இப்படியே அன்புடன் ஏற்றி தொழுவார்கள் அற்புதமாய் வாழ்ந்துடுவார் மாதேவி தன்னருளால். தாயே ஜெகன்மாதாவை அடியார் செய்கின்ற பூஜையை ஏற்றுக்கொண்டு அடியார் செய்த சகல பாபங்களையும் மன்னித்து காத்து ரட்சித்து கோரும் வரங்களை கொடுத்து அனுக்கிரகம் செய்ய வேண்டும் துளசி மாதாவே. இந்த துளசி பூஜையை சிம்பிளாகவும் பண்ணலாம், எலாபரேட்டாகவும் பண்ணலாம். அது நம்மளுடைய விருப்பம் தான். ஆனால் துளசி வீட்டில் இருந்தால் ரொம்ப விசேஷம். இது வந்து சொல்லுவாங்க ஆக்சிஜன் எமிட் பண்ணுறதுனால நமக்கு நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கும். கணவரோட ஆயுள் வந்து ரொம்ப தீர்க்கமாக இருக்கும். மாங்கல்ய பலம் வந்து சிறப்பானதாக இருக்கும். அதுக்காக பண்ணுறது துளசி பூஜை. சுமங்கலி பெண்கள் தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாருமே பண்ணலாம். ஜென்ஸ் கூட பண்ணலாம், பிரச்சனை இல்லை. துளசியை சுற்றி வந்து நமஸ்காரம் பண்ணினாலே அன்றைக்கி அன்றைய தினம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இது வந்து சின்னதாக ஒரு பாட்டில் கூட வச்சு பண்ணலாம். துளசி வளர்க்க இடம் இல்லைன்னா கூட இந்த ஸ்லோகங்களையாவது படித்தாலே ரொம்ப நல்லது. இல்லைன்னா பித்தளையிலையோ வெள்ளிலையோ சின்னதாக துளசி மாடம் மாதிரி விற்கிறது இல்லையா, அதை வச்சு பூஜை பண்ணினாலுமே அதற்கு இணையான பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். செடி வச்சு தண்ணி ஊற்றி பூஜை பண்ணணுங்கிறது இல்லை. அட்லீஸ்ட் அந்த ஒரு இதுக்காக நம்ம அந்த பூஜை பண்ணணுங்கிற அந்த ஒரு இதுக்காக நம்ம அந்த மாதிரி கூட பித்தளையிலையோ வெள்ளிலையோ வாங்கி வச்சு பண்ணினா ரொம்ப சிறப்பு. இந்த ஸ்லோகங்கள்லாம் ரொம்ப அற்புதமான ஸ்லோகங்கள். துளசி பூஜை தினமுமே பண்ண முடியலனா கூட இந்த துளசி ஸ்லோகம் இருக்கு இல்லையா, ஸ்ரீமத் துளசி அம்மா திருவே கல்யாணி அம்மாங்கிற சோஸ்திரம் இருக்கு இல்லையா, அதை தினமும் காலையும் மாலையும் விளக்கேற்றி வச்சுட்டு அந்த ஸ்லோகத்தை சொன்னால் நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். துளசி பூஜைங்கிறது காலங்காலமாக வழி வழியாக வந்த ஒரு அற்புதமான வழிபாடு இது. விஷ்ணுவுக்கு மிகவும் பிரீத்தியானவள் துளசி. இந்த துளசி பூஜை பண்ணுறதன் மூலமாக விஷ்ணுவை நம்ம பிரீத்தி பண்ணுறோம். அதன் மூலமாக நமக்கு செல்வ வளங்கள் அப்படிங்கிறது நமக்கு நிறைந்திருக்கும். நம்மளும் நோய் நொடி இல்லாமல் மாங்கல்ய பலத்தோடு இருக்கலாம் பெண்களாகி நம்மளும். கணவர் குழந்தைகளோட ஆயுள் ஆரோக்கியம் எல்லாமே வந்து ரொம்ப நிறைவானதாக, எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த துளசி பூஜையை கண்டிப்பாக பண்ணுங்க. அதாவது செவ்வாய் வெள்ளி தான் இல்லாமல் தினமுமே பண்ணால் ரொம்ப நல்லது. முடியாதவா அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமையாவது பண்ணினா ரொம்ப விசேஷம். அதுவும் முடியலையா, துளசி வச்சு பூஜை பண்ண முடியல, இல்லை அந்த மாதிரி சின்னதாக பித்தளையிலோ வெள்ளியிலையோ துளசி மாடம் வாங்க முடியலன்னா கூட 2 விளக்கு, இது இப்போ எப்படி குத்து விளக்கு ஏற்றி வைப்போம் இல்லையா வெள்ளிக்கிழமையில, அந்த குத்து விளக்கில் துளசி அஷ்டோத்திரம் படித்து பூஜை பண்ணாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. துளசியை வேண்டிண்டு நீங்கள் வந்து பிரதட்சணம் பண்ணுறேன், 21 பிரதட்சணம் இல்லைன்னா 108 பிரதட்சணம், 54 பிரதட்சணம் பண்ணுறேன்னு வேண்டினேன் அப்படின்னா நினச்ச காரியம் நடக்கும். இந்த மாதிரி வீட்டில் மாடம் இருந்து துளசி வளர்க்குறவாளாக இருந்தால் துளசி பிரதட்சணங்கிறது அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யத்தை நமக்கு கொடுக்கும். ஏதாவது ஒரு காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும், நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டேன்னா துளசியை வலம் வந்து நமஸ்காரம் பண்ணினா கண்டிப்பாக அந்த காரியம் உங்களுக்கு நீங்கள் நினச்சதை விட ரொம்ப பிரமாதமாக நடந்து முடியும். அதனால் கண்டிப்பாக துளசி பூஜை அப்படிங்கிறத விடாமல் அதை ஒரு மேண்டேட்டரியாக நீங்கள் பண்ணி பாருங்க. நல்ல ஒரு வாழ்க்கை தரம் வந்து நல்ல மேலோங்கி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்து வெள்ளிக்கிழமை பூஜை, ஏழுமுக விளக்கு பூஜை பண்ணி துளசியும் இங்கேயே உள்ளேயே கொண்டு வந்து வச்சு பிரதட்சணம் பண்ணி பூஜை பண்ணியாச்சு. இன்றைக்கி ஆஷாட நவராத்திரி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால மகா நைவேத்தியம், பால் அன்னம், பால் பாயசம் மாதிரி நைவேத்தியம் பண்ணி பூஜையை நல்லபடியாக இன்றைக்கி பூர்த்தி பண்ணியிருக்கேன். இதுதான் துளசிக்கிட்ட போட வேண்டிய விஷ்ணு சஹஸ்ரநாம கோலம். ஞாயிற்றுக்கிழமை ஓம் சத்ருபுஜாய நமக, திங்கக்கிழமை ஓம் பிராஜிஷ்ணவே நமக, செவ்வாய்க்கிழமை ஓம் சுரேஸ்வராய நமக, புதன்கிழமை ஓம் பீஜாவியாய நமக, வியாழக்கிழமை ஓம் கண்டபரசவே நமக, வெள்ளிக்கிழமை ஓம் அனலாய நமக, சனிக்கிழமை ஓம் ஸ்வர்ணாய நமக. இந்த கோலங்கள் 7 கோலங்கள் விஷ்ணு சஹஸ்ரநாம கோலங்கள் துளசி கிட்ட போட்டால் ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்றைக்கி இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.